அரியலூர் அருகே வாலாஜா நகரம் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா சமத்துவ நாள் விழாவாக அண்மையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சமூக நலத்துறை, மகளிர் திட்டம், வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வங்கி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு பதிமூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், பயனாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்து பட்டம் பெறலாம் என பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தால் அறிவிக்கப்பட்ட நானூத்தி முப்பது மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் பட்டங்களை வழங்கி பாராட்டினார். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் மாவட்ட உயர் அதிகாரிகள் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் பல்வேறு ஆய்வுப் பணியில் அண்மையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோவிந்தபுத்தூரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் வழங்கப்பட்ட காலை உணவினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஆய்வு செய்தார். அப்பொழுது காலை உணவு சாப்பிடும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்து கேட்டறிந்தார். மேலும் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்களிடம் உணவின் தரம், சுவை குறித்து கேட்டு ஆய்வு செய்தார். இதனையடுத்து சாத்தம்பாடி அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு செய்த ஆட்சியர் அப்பொழுது பள்ளிக்கு வந்த மாணவனின் பையிலிருந்த நோட்டை எடுத்து மாணவனிடம் வாசிக்க சொல்லி மாணவனின் வாசிப்பு திறன் குறித்து ஆய்வு செய்தார். அப்பொழுது கல்வியில் பின்தங்கி உள்ள மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என ஆசிரியர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் அப்பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களிடம் அவர்களின் குறைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்து, கிராம மக்கள் சுகாதாரமாகவும் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் நீங்கள் தூய்மை பணியின் போது உரிய பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும், கிராமத்தை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். ஆய்வில் பல்துறை அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் ஊராட்சியில் மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு, ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மரம் நடும் விழா மற்றும் விழிப்புணர்வு முகாம் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலண்டினா தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கலந்து கொண்டு மரங்கள் நட வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார். அப்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் அதிக அளவில் இருப்பதால் காற்று மற்றும் ஒலி மாசுபாட்டை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. காற்று மற்றும் ஒலி மாசுபாட்டை குறைக்க மரங்கள் நட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. இதன் கீழ் அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் கடந்த ஆண்டு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பனை மரங்கள் நடப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் பல்வேறு வகையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய பல்வேறு மரங்கள் நடப்பட்டு வருகிறது. இவ்வாறு நடப்படும் மரங்களை பொதுமக்கள் பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து கோவிந்தபுரம் மற்றும் ஓட்டக்கோவில் ஊராட்சியில் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலண்டினா, மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, மாவட்ட எஸ் பி தீபக் ஸ்வச் மற்றும் மாவட்ட வனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சி முகமைத்துறை அதிகாரிகள் வேம்பு, புளி, புங்கை, நாவல் மரம், அரச மரம் உள்ளிட்ட பல்வேறு உள்ளூர் ரக மரக்கன்றுகளை நட்டனர். நாட்டில் உள்ள குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி ஊக்குவிக்கவும் புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும் வகையில் பிரதான் மந்திரி முத்ரா கடன் திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் முடிவடைந்துள்ளது. இத்திட்டத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இதுவரை வேளாண் சார்ந்த தொழில்களுக்கு முத்ரா கடன் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்படாத நிலையில் இவ்வாண்டு முதல் வேளாண் சார்ந்த தொழிலுக்கும் முத்ரா கடன் திட்டத்தில் கடன் வழங்கப்படும் எனவும், தருண் பிளஸ் பிரிவில் இருபது லட்சம் வரை எந்த ஒரு அடமானமும் இல்லாமல் கடன் வழங்கப்படும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மற்றும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தியாகும். முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டு பலருக்கு வேலைவாய்ப்பையும் அளித்து வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது. அரியலூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு பயனாளிகளுக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி அளவில் முத்ரா கடன் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரியலூர் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியின் விழுப்புரம் மண்டல மேலாளர் ஜவஹர் கூறும்போது.
அரியலூர் மாவட்டத்தில் இருக்கும் தொழில் முனைவோர்கள் பல்வேறு வகையான முத்ரா, சிசு, கிஷோர் மற்றும் தருண் கடன்கள் பெற்று பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் சுமார் எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு பயனாளிகளுக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. தற்போது இத்திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுவதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் தருண் பிளஸ் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதன் மூலம் இருபது லட்சம் ரூபாய் வரை எந்தவித பிணையமும் இல்லாமல் தொழில் தொடங்க தொழில் முனைவோருக்கு கடன் வழங்கி வருகின்றோம்.